ஒரு சமூகத்தை அப்படி ஒரு சிலிக்கன் வேலி போல மாற்றணுமெண்டா எங்களுக்கு 3-4 விஷயம் இருக்குது. நாங்கள் போய் ஒரு வயது ஆக்களோட மட்டும் ஒர்க் பண்ணிட்டு அந்த வயது ஆக்களை நாங்கள் தொழில்நுட்பத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறோம், இல்லாட்டி இனோவேஷன் புது தொழில்களை.
ஒரு கம்பெனியில் ஓனராக இருக்கிறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா ஒரு 40 வயசு 50 வயசுக்காரராக தான் நாங்கள் பார்த்துருப்போம் படங்களில் சரி எங்கே சரி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 வயசு அல்லது 22 வயசுலேயே அவையில் ஒரு கம்பெனியின் ஓனர்ஸாக இருக்க போயிடும். அதுவும் எப்படிப்பட்ட கம்பெனின்னா சும்மா எங்களோட நாட்டுக்குள்ளே மட்டும் இருக்க போகிறது இல்லை, வேர்ல்டு வைடே.
எங்களுக்கு ஒரு ஓட்டோ பிடிக்கணுமென்னா நாங்கள் எவ்வளோ நேரம் எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களுக்கு ஃபோன் அடிப்போம், இல்லாட்டி ரோட்டில் போய் தாண்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கையெடுக்க தொலைபேசியை எடுத்து ஒரு சுவிட்சை தட்டின உடனே எங்களை வீட்டுக்கே ஓட்டோ வருது. இதுக்கு காரணம் என்னன்னா அவையல் எங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கணும். இங்கே இருக்க ஒரு ஆள் அங்கே பார்த்தா அட இப்படி அங்கே செய்யணுமே,
ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், எப்படி எங்களோட 40-50 வயசுக்கால வாழ்க்கையை எப்படி சரியான விதத்தில் கொண்டு போகணுமென்ற ஒரு பயத்தோடு இருப்பேன். எல்லாருக்குமே அதே யோசனை. ஆனால் இங்கே வந்து பார்த்தா.